வணக்கம். ஒரு 2-3 வாரமாக ஒரு எக்ஸாமுக்காக வெளியூர் போயிருந்தேன். அதனால் ஷெட்யூல்டு வீடியோஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணோம். இன்றைக்கி திரும்ப ஆரம்பித்தோம். எல்லோரும் தைப்பொங்கல் நல்லபடியாக கொண்டாடி இருப்பாங்கன்னு நம்புகிறேன். நாளைக்கு ராமபிரான் கோயில் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அது நாடு பூரா ரொம்ப சந்தோஷமாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் வேண்டிக்கிடுவோம். ராமபிரான் கோயில் வந்தது சந்தோஷமான விஷயந்தான். நம் பாரத மக்களுக்கு மட்டும் இல்லை, ராமபிரான் மேலே நம்பிக்கை வச்சிருக்க எல்லோருக்கும் அது சந்தோஷமான விஷயம். அதோட மத நல்லிணக்கத்தையும் நாம் பேணுவோம் என்று கூறிக்கொண்டு அந்த பூஜைக்கு ஒரு செய்தி பார்த்தேன் தினமலரில். அதாவது எல்லாம் நாடு பூரா லீவ் விடுறது, இப்போ ஸ்பெஷல் பூஜை நடத்துறது, ஏதோ செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது நம்பிக்கையின்பால் ஏற்படுற விஷயம். இதில் மற்றவங்களுக்கு அது கஷ்டங்கிறதெல்லாம் தேவையில்லாத எண்ணங்கள்னு என்னுடைய கருத்து. பட்டு தமிழ்நாடு அரசு வந்து கோயிலில் சிறப்பு பூஜை நாளைக்கு, அதாவது 22 ஜனவரி பண்ணக்கூடாதுன்னு வாய்மொழி உத்தரவு. அதாவது அஃபிஷியலாக தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு விசேஷம் என்னென்னா, அறநிலைத்துறைன்னு சொல்லி கோயில் நிர்வாகத்தெல்லாம் அவங்க அரசாங்கம் நடத்துகிற மாதிரி, அது பெரிய கோயில்கள் எல்லா கோயிலுமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இதுவும் அதனால் கோயிலில் உள்ள வழிபாட்டு முறைகள்லையும் அரசாங்கம் தலையிடுற மாதிரி தான். அது ஒரு சரியான அமைப்பு இல்லை. பட் சட்டத்தில் தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. சரி, அதை பற்றி வேறு ஒரு வீடியோவில் பேசுவோம். இப்போ விஷயம் என்னென்னா, அறநிலைத்துறையில் வந்து நேரடியாக உத்தரவுன்னு போடாமல் வாய்மொழி உத்தரவாக எதுவும் ஸ்பெஷல் பூஜை இது நடத்தக்கூடாதுன்னு சொன்னதாக தினமலரில் பத்திரிகையில் வந்தது. அது உண்மையாக இருந்தால் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க உத்தரவாகும். உங்களுக்கு முதல் வாய்மொழி உத்தரவு போடுறாங்கனாலே அது வந்து உங்களுக்கு தைரியம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ரைட்டிங்கில் கொடுத்தா கோர்ட்டுக்கும் போகலாம், மக்கள் எதுனாலும் செய்யலாம். இப்போவும் ஒன்றும் இது கெட்டு போகல. நம்ம என்ன செய்யணும்னா, சிறப்பு பூஜை பண்ண நினைக்கிறவங்க அதை அவங்க போய் கோயிலில் அதுக்குரிய கட்டணம், ஏன்னா அந்த மாதிரி வழிமுறைகள்லாம் நம்ம கோயில்களில் இருக்குது. அதை முடியாதுன்னு சொன்னாங்கன்னா ஆர்டிஐயில் ஏன் முடியாதுன்னு சொன்னீங்கன்னு கேட்குற மாதிரி போடலாம். ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டுக்கிட்டு அதுக்கு அவங்க பதில் கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி நாங்கள் கொடுத்தோம், அதனோட என்ன முடிவு எடுத்தீங்கன்னு கேட்டு இது 22ஆந்தேதி மறுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்கணும். அந்த மாதிரி செய்கிறது ஒரு வழிமுறை. என்னுடைய கருத்து அப்படி இதில் ஏன் வாய்மொழி உத்தரவு போடுறாங்கன்னா, ரைட்டிங்கில் கொடுத்தா நிச்சயமாக அது கோர்ட்டுக்கு போய் அவங்களால நிற்க முடியாது. கோர்ட்டில் போய் அரசாங்கம் அதை அவங்க செஞ்சது சரின்னு சொல்ல முடியாது. அதுக்கு புத்திசாலித்தனமாக பண்ணுற மாதிரி நினச்சிட்டு செய்கிறாங்க. அது முறையும் இல்லை. எது சரியோ தவறோ அரசு விதிகளின்படி எந்த ஒரு உத்தரவும் வந்து ரைட்டிங்கில் இருக்கிறது தான் கரெக்டு. இது வந்து ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிற வேலை. அந்த கீழ்நிலையில் இருக்கவங்க தான் மாட்டிக்கிட்டு அவதிப்படுவாங்க. அதில் உத்தியோகத்தில் இருக்கவங்க வாய்மொழி உத்தரவை நடைமுறைப்படுத்தலைன்னா மேலதிகாரியுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நடைமுறைப்படுத்தினா மக்கள் கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்கும். காரணமே இல்லாமல் நாளைக்கு பிரச்சனை வந்தால் கீழே இருக்கவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேலே இருக்கவங்கலாம் தப்பிச்சுக்கிடுவாங்க. இது எப்படி உதாரணம்னா, 2015 சென்னை வெள்ளம் வந்தது. செம்பரபாக்கம் ஏரியை வந்து டயத்தோடு திறக்கலைங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. நம்ம நாட்டில் வந்து ஏரியை கண்காணிக்கிறது ஒரு ஏஇ லெவலில் அதிகாரி இருப்பாங்க, ஏஇ அல்ல இஇ லெவலில் அதிகாரி இருப்பாங்க பிடபிள்யூட. அவங்களே முடிவு பண்ணுற மாதிரி வைக்கிறத விட்டுட்டு அதுலேயும் அரசியல், முதலமைச்சர் முடிவு செய்தார்னு போடுவாங்க. ஏதோ அணையை திறக்கிறத அடைக்கிறதுக்கு முதலமைச்சர்கிட்ட கேட்டு கேட்டு பண்ணணுங்கிறதே முறையில்லை. அது முதலமைச்சர் பேரை கொண்டு வந்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஒவ்வொரு ரொட்டீனாக நடக்கிறது எல்லாத்துக்கும் முதலமைச்சர் சொன்னார்னா முதலமைச்சர் எல்லா இடத்துலையுமே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து ஓவரால் ஹெட்டு அப்படிங்கிற எண்ணம் நம்ம அரசியல்வாதிகளுக்கு இல்லை. அதெல்லாம் அந்த திராவிட ஆட்சிகள் வந்த பிறகு அது அவ்வளோ மோசமாக மாறினது. அது என்னாச்சு, அணையை திறக்கிறதுக்கு சிஎம் முதலமைச்சருக்கு அவங்க உத்தரவு கேட்டு பதில் வரல. அந்த அம்மா ஏற்கனவே அப்போ உடல்நிலையும் அவ்வளவு தெளிவாக இல்லாத காலம்னு நினைக்கிறேன். அதனால் பதில் வரல, லேட்டாகி போச்சு. இவங்க தண்ணி வெள்ளம் அதிகமான பிறகு திறந்து விடும்போது வெள்ளத்தினுடைய இது ரொம்ப அதிகமாக போச்சு. அது அந்த அப்போ வந்து நெருக்கடி எல்லாரும் அரசாங்கத்தை குறை சொல்லி பேச ஆரம்பித்த உடனே ஒரு ஈஸியாக அது அந்த ஏஇஏ முடிவு பண்ண வேண்டியன்னு ஒரே கூட போட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் முதலமைச்சர் முடிவு செய்தாருன்னு சொல்லி பத்திரிகைகளில் வர்றதை நம்ம பார்த்துருக்குறோம். என்ன அதை நேர்மையான ஆட்சியாளர் என்ன சொன்னாங்கன்னா அதை அந்தந்த லோக்கலில் அதிகாரத்தை பகிர்வு செய்து, அதாவது டெலிகேஷன் ஆஃப் அத்தாரிட்டி செய்து அவங்கவுங்க முடிவு பண்ண தேவைக்கு தக்க எப்போ தண்ணி தேவையோ அதே மாதிரி அணை பாதுகாப்புக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்து வைக்கிறது தான் நடைமுறைப்படுத்துறதுக்கு நல்லது. இப்போ இது இந்த வாய்மொழி உத்தரவு எதுக்கு வர்றேன்னா, இந்த மாதிரி எல்லாம் மேலே இருந்தால் பண்ணணும்னு செய்துக்கிட்டு நாளைக்கு ரைட்டிங்கில் ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஆர்டர் படி தான் நாங்கள் நிப்பாட்டணும்னு சொல்லுவோம். அது விளைவுகள் வந்து கோர்ட்லேருந்து வந்ததுன்னா அரசாங்கமே பதில் சொல்லும். இப்போ அது பிரச்சனை எதுவும் வந்ததுன்னா கீழே இருக்கிற கோயிலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற லோயர் லெவலில் உள்ள அரசு ஊழியர்கள் தான் இதில் வம்பில் மாட்டுவாங்க. இதெல்லாம் வந்து நியாயமான அணுகுமுறை கிடையாது. அவங்களுடைய முடிவு தப்பு அப்படி செய்திருந்தாங்கன்னா அதை இந்த மாதிரி குறுக்கு வழியில் பண்ணுறது இன்னும் அதை என்ன சொல்கிறது, செய்கிற தப்புக்கு தைரியமும் இல்லைன்னு அர்த்தம். தப்பான முடிவை எடுக்கிறது கீழே உள்ளவங்க தலையில் கட்டிட்டு பழிய போகிறோம் கீழே உள்ளவங்க மேலே கட்டி அவங்க ஒதுங்கிற மாதிரி பண்ணுறாங்கிறது என்னுடைய கருத்து. தினமலர் செய்தி உண்மையாக இருந்தால். அது மாதிரி இன்னொரு செய்தி பார்த்தேன், ரேஷன் கார்டு புதுசாக விண்ணப்பித்தவங்களுக்கு இனிமேல் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதுக்கு காரணம் வந்து அதுவும் தினமலர் செய்தி தான். அது காரணம் என்ன எழுதியிருக்காங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகைன்னு மாதம் 1000 ரூபா கொடுக்குறது வந்து ஒரே குடும்பத்தில் மல்டிபிள் கார்டு, அதாவது கல்யாணம் முடிச்சு ஒன்றா இருக்கிறவங்க தனியாக கார்டு போடுறாங்க. கல்யாணம் முடிச்சு தனி குடும்பம்னு வந்தாலே தனி கார்டு போடுறதுக்கு இருக்குது, ரூல் படியே இருக்குது.
ஒரே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னா வேறு மாடியில் இருப்போம்பாங்க, இல்லை பக்கத்து வீட்டில் இருப்போம்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து அதில் மிஸ்ஸு ஒரே குடும்பத்தில் நிறைய பேர் வாங்குறாங்கன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அதை சரி பார்க்குறது தான் சரியான முறையாக இருக்குமே ஒழிய கார்டையே நிறுத்துறதுங்கிறது அப்போ புதுசாக யாருக்குமே. ஏன்னா இப்போ இது ரேஷன் கார்டை பொறுத்தளவுக்கு, அதாவது அந்த ரேஷன் கார்டு தானே தமிழில் வந்து குடும்ப அட்டை, அது அரிசி வாங்குறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு ஸ்டேஜில் வந்து ஆதார் கார்டை தவிர்த்து ரேஷன் கார்டு வந்து ஒரு அரசாங்கத்து அடையாள அட்டை, குடும்ப அட்டை மாதிரி அது இருந்தது. ஓகே, அது அதிகபட்சம் 95%க்கு மேலே அரிசி வாங்குறவங்க தான் இருக்காங்க, இலவச அரிசி வாங்குறவங்க தான் இருக்கிறாங்க. சரி, அது தேவைக்கு அரசாங்கம் கொடுக்குறது. பிரச்சனை என்னென்னு நான் சொல்ல வர்றது, அதையும் இந்த பணம் நிறையா வருதுங்கிறக்காக கார்டு கொடுக்க வேண்டாம்னு நிப்பாட்டி வச்சுருக்கிறது அரசாங்க ஆணை இடப்படவில்லை. அதாவது ரைட்டிங்கில் எழுத்து மூலம் எதுவுமே கொடுக்கல, இதுவும் வாய்மொழியாக உத்தரவு கொடுத்து அவங்க வேலை செய்கிறாங்கன்னு தெரியுது. ஸோ வாய்மொழியாக உத்தரவு கொடுக்கையில கீழே உள்ள ரெவன்யூ, அந்த சிவில் சப்ளைஸோ ரெவன்யூவில் அவங்க கார்டு கொடுக்குறாங்களோ அவங்க தலையில் தான் விடியும். செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னு நாளைக்கு வரும்போது, இதுவும் கார்டு வரலைன்னா நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் தகவல் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், அதாவது தகவல் உரிமை சட்டம், அந்த சட்டத்துப்படி என்னுடைய கார்டுக்கு ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டு நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கேன், என்னாச்சுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு அவங்க 30 நாளில் பதில் கொடுத்தாகணும். கார்டை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா காரணம் சொல்லணும், அதை வச்சு கேஸ் பண்ண வேண்டியது, வேறு வழி இல்லை. இது மாதிரி அவங்க செய்கிறது முறை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அரசுக்கு நேர்மை இருக்க வேண்டும் மக்கள் விஷயத்தில், எல்லா விஷயத்திலும் நேர்மை இருக்கணும். நம்ம இந்த இப்போ உள்ள தமிழ்நாடு அரசாங்கத்திட்ட நேர்மையை எதிர்பார்க்குறவங்க தான் அறிவாளி இல்லைன்னு அர்த்தமாகி போச்சு. ஆனால் மக்கள் இந்த மாதிரி அதை ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணவங்க வந்து அதுக்கு பதில் வரலன்னா நீங்கள் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்டு பதில் வாங்க. பதிலில் குடும்ப அட்டை கொடுத்துட்ட, குடும்ப அட்டைக்கு தகுதி இல்லைன்னா அவங்க காரணம் சொல்லணும், ஏன் தகுதி இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது காரணம் சொல்லணும். விதிமுறையை மீறி நிறுத்த முடியாது. ஸோ இந்த வாய்மொழி உத்தரவில் அதில் அடிபட்டு போயிடும். அதனால் மக்கள் அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விண்ணப்பித்தவர்கள் கார்டு வரவில்லை என்றால் RTI ஆக்டில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விசித்திரமான செய்தியும் பார்த்தேன். அதாவது ஒரு அரசு அதிகாரி தெலுங்கு கங்கா திட்டம், தெலுங்கு கங்கா திட்டம்ங்கிறது வந்து சென்னைக்கு குடிநீர் வழங்குவதற்காக கிருஷ்ணா நதியிலிருந்து எம்ஜிஆரும் என்டி ராமராவும் 80களில் ஒரு ஒப்பந்தம் போட்டது. தமிழ்நாடு வந்து இவங்க பங்கு அந்த கண்டலேறு அணைன்னு இதை சொல்லுவாங்க, அந்த தெலுங்கு திட்டம் அவங்க கிருஷ்ணாலேருந்து ராயலசீமா வழியாக வந்து சென்னை வரைக்கும் வருது. வர்ற வழியில் அவங்க விவசாயத்தை பயன்படுத்துகிறாங்க. சென்னைக்கு 12 டிஎம்சி, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு டிஎம்சி கணக்குக்கு அதில் தண்ணி வர்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் இருக்குது. ஒரு பெருந்தன்மையான பாராட்ட வேண்டிய ஒப்பந்தம் ஏற்படுத்தினது வந்து ஆந்திராவில் எம்டி ராமராவ், ஒருங்கிணைந்த ஆந்திரா, தெலுங்கானா ஆந்திரான்னு இருக்கிறது வந்து ஒருங்கிணைந்த, அதில் என்டி ராமராவும் இங்கே எம்ஜிஆரும் ஒப்பந்தம் போட்டு கொண்டதுபடி அந்த தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அதை அந்த நம்ம பகுதியில் உள்ள அணை, அந்த கால்வாய், அதனுடைய மெயின்டெனன்ஸ், அது காஸ்ட் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாடு கொடுக்கணும் இருக்குது. அந்த பணம் வந்து அரசாங்கம் ரிலீஸ் பண்ண அவங்க கேட்கல வந்து இங்கேருந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி போனவர் வந்து அதுக்கு கமிஷன் கிடைக்குமான்னு கேட்டாராம். அரசாங்கத்துக்கிட்டேருந்து அரசாங்கத்துக்கு பே பண்ணுறதுலையே கமிஷன் கேட்குற அளவுக்கு அவர் அவ்வளவு விவரம் தெரியாத ஆளா இல்லை, ஊழல் வந்து அந்த அளவுக்கு, அதான் மக்கள்கிட்ட கேட்குறாங்க, கொடுக்கக்கூடாது, கேட்குறதும் தப்பு, சட்ட விரோதம், கொடுக்குறதும் சட்ட விரோதம். ஆனால் நடக்கிறது துரதிருஷ்டவசமாக ஊழல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது இந்த மாதிரி கேட்டார்னு செய்தி வந்து அதுவும் தினமலரில் பார்த்தேன். சிரிப்பதா இல்லை, அந்த மாதிரி இருக்குது நிலமை. தமிழக அதிகாரிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா இவங்களை இது எங்கே அரசு ஊழியர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், கண்டிப்பாக அரசியல்வாதி உதாரணமாக இருக்க வேண்டும். நாம் இப்போது காமராஜை தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி நேர்மையான அரசியல்வாதிகள் மத்திய சர்க்காரில் நரேந்திர மோடி மாதிரி அவர் அரசாங்கத்தில் பெரிய ஊழல் குற்றச்சாட்டு எதுவும் கிடையாது. சும்மா ஒப்புக்கு ராகுல் காந்தி ஏதாவது உளறிக்கிட்டு இருக்கிறாரு, கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டு வர்றதும் அந்த அந்த மாதிரி தப்பான குற்றச்சாட்டு சொல்லி, அந்த மாதிரி ஒரு ஆட்சியாளர்கள் மாநிலத்தளவிலும் எல்லா மாநிலத்திலும் இருக்க வேண்டும். இருந்தால் நாட்டிற்கு நல்லது. நடக்குமா? நல்லதே நினைப்போம். இன்னொன்று முடிக்கிறதுக்கு முன்னாடி திமுகவின் இந்தி எதிர்ப்பின் வேகம் சமீபத்தில் இன்னொரு முந்தின வீடியோலேயே அதை சொல்லியிருந்தேன். இந்தியா கூட்டணி அவங்க வந்து போன மீட்டிங், அது சென்னையில் வெள்ளத்து நேரம் போனாங்கன்னு அது ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவர் வெள்ள நிவாரணம் வாங்குறதுக்கு பீன் பார்க்க போனதாகவும் அப்போ சொன்னாங்க. மீட்டிங் போக வந்து இவங்க மீட்டிங் தமிழில் மொழி செய்கிறதுக்கு அவங்க இந்தியில் அதுக்கு செஞ்சதாக ஒரு ஏற்பாடு பண்ணுது. முறை நடக்கும். டிஆர் பாலு வந்து ஸ்டாலின் இருக்கிறார் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், டிஆர் பாலு ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அவர் நிதிஷ்குமார் அவர் ஹிந்தியில் பேசியிருந்திருக்காரு. அவர் ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு அவங்க கட்சிக்காரத்தில் ஒருத்தர் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க கேட்ட உடனே நிதிஷ்குமார் வாங்குவாங்கன்னு வாங்கிட்டு விட்டார். இது இந்திய நாடு, பாரத தேசம், இங்கே எல்லாம் ஹிந்தி கற்றுக்கிட்டு ஆகணும் அப்படின்னு விரட்டு விரட்டு. அவருக்கு வேறு கோபங்கள்லாம் இருக்குது. அந்த இந்தியா கூட்டணி பிரச்சனையை வேறு வீடியோவில் பேசுவோம், அது ரொம்ப வளவளன்னு போகும். அவர் கோபத்தை வந்து இவங்க மேலே காட்டி ஒழுங்காக இந்தி பாடின்னு சொல்கிற அர்த்தத்துக்கு இது எல்லா வட இந்திய பத்திரிகையிலும் வந்தது, நம்ம தென்னிந்திய பத்திரிகையிலும் வந்தது. ஆனால் இவர்களுக்கு தேள் கொட்டிய கதை வெளியே சொல்ல முடியலை. இதே இது ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி மந்தின்னு அவர் கருணாநிதி காலத்தில் பேசி என்னென்னமோ பண்ண ஆட்டங்கள் எல்லாம் இந்த சரி, இவங்க உண்மையிலே இந்தி எதிர்ப்பு இவங்க செய்கிறது நியாயம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. நான் இவங்களுடைய வேஷத்தை பற்றி இப்போ பேச வரேன், திமுகவினுடைய வேஷத்தை பற்றி பேச வரேன். இந்தி வந்து திணிக்க வேண்டாம், யாரும் திணிக்கிற மாதிரி எங்கேயும் சொல்ல, நீங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படி. ஆனால் இந்தி படிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் பல வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஆனால் இவங்க மக்களுடைய உணர்வுகளை கிளப்பி விடுறதுக்கு ஹிந்தி தெரியாது போடா இந்த ஆட்டம் போட்டவங்க என்ன இந்த மாதிரி பேசிட்டாங்கன்னு துள்ளிட்டு வெளியே வந்திருக்கலாமே. உண்மையிலே அவங்க அந்த அளவுக்கு சென்டிமெண்ட்டாக ஹிந்தி எனக்கு பிடிக்காது அப்படின்னு இருக்கிறவங்கன்னா நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்னு அந்நேரமே வெளிநடப்பு பண்ணியிருக்கணும். எங்கே அவங்க போயிருமே, கூட்டணி அடிபட்டு போயிருமே, இங்கே தமிழ்நாட்டிலையும் கூட்டணி பிரச்சனை வந்துடும். இப்போ கூட்டணியில் இவங்க வலுவாக இருந்துக்கிட்டு நான் கொடுக்க சீட்டு தான் வாங்கன்னு சொன்னாங்க கூட அதுவே இல்லாமல் போயிடுமே, சண்டை போட்டு வந்தால் பயம். ஸோ அவங்களுக்கு மற்ற கட்சியோட தொடர்பு வேணுங்கிறதுக்காக அங்கே வாங்கின அந்த நிதிஷ்குமார் கொடுக்கணும்னு கொடுத்ததை வெளிக்காட்டிக்காமல் வந்து உட்காந்துட்டாங்க. இங்கே வந்து எதுவுமே அதை பற்றி பேசலை. இவர்கள் இனிமேல் இந்தியை ஏற்று பேசுவதற்கு தார்மீக உரிமை இவர்களுக்கு உண்டா? முதல் இந்தியை ஏற்று பேசுகிறது தப்பு. அதை நான் அதனுடைய என்னுடைய பாலிசிப்படி திமுக கொள்கையை நான் வன்மையாக எதிர்க்கிறேன் இந்தி விஷயத்துலையும் பல விஷயங்களில். பட் அதுவுமே வேஷம் என்பதற்காக இதை சொல்கிறேன். நிதிஷ்குமார் இவர்களை கடிந்து கொண்டதில் பெரிய தவறு நான் காணவில்லை. ஆனால் இவர்கள் இந்தி தெரியாது போடான்னு ட்ராமா போட்டு மக்களெல்லாம் ஏமாற்றி பண்ணவங்க இப்படி ஒரு இவங்களுக்கு புரியாத பாஷையில், ஏன்னா இவங்க போய் படிக்க, இனி வர்ற சந்ததியினர் படிக்கலாமே, அதை வந்து வெளியே இனிமே இல்லைன்னா இவங்க சொல்லணும், ஆமாம் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், இனிமேல் நாங்கள் இப்படி இந்தியை எதிர்த்து இந்தி திணிப்பதாக இருப்போம், இந்தி படிக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டாங்கன்னா கெட்டிக்காரங்க திருந்தி விட்டார்கள் என்று நம்ம எடுத்துக்கொண்டு பெருமைப்படலாம். நடக்குமா? இல்லை, வாய்ப்பே இல்லை. பார்ப்போம், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.